ஹலோ குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் 50 simple sentences Tamil and இங்கிலீஷில் பார்க்க போகிறோம். நிறைய பேரண்ட்ஸுக்கு நம்ம குழந்தைங்க நம்மக்கிட்ட இங்கிலீஷில் பேசணும், நம்மளும் இங்கிலீஷில் குழந்தைங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஒரு 50 சென்டென்சஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரெகுலராக நம்ம குட்டீஸ் கிட்ட இங்கிலீஷில் பேச பேச குட்டீஸ் நமக்கு அழகாக ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் முக்கியமாக இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? மார்னிங் ரொட்டீன், காலை வழக்கம். குட் மார்னிங், காலை வணக்கம். குட் மார்னிங் அப்படின்னா என்ன? காலை வணக்கம். Wake up, it's time to get ready for school. எந்திரி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும். Wake up, it's time to get ready for school அப்படின்னா என்ன? எந்திரி, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும். Brush your teeth, பற்களை விளக்கு. Brush your teeth அப்படின்னா என்ன? பற்களை விளக்கு. Wash your face, முகம் கழுவு. Wash your face அப்படின்னா என்ன? முகம் கழுவு. Have your breakfast, காலை உணவை சாப்பிடு. Have your breakfast அப்படின்னா என்ன? காலை உணவை சாப்பிடு. Get dressed, ட்ரெஸ்ஸை மாற்று. Get dressed அப்படின்னா என்ன? ட்ரெஸ்ஸை மாற்று. Don't forget your school bag, உங்கள் ஸ்கூல் பேக்கை மறக்காதீங்க. Don't forget your school bag அப்படின்னா என்ன? உங்கள் ஸ்கூல் பேக்கை மறக்காதீங்க. Put on your shoes, உன்னோட ஷூவை போடு. Put on your shoes அப்படின்னா என்ன? உன்னோட ஷூவை போடு. அட் ஸ்கூல், பள்ளியில். Listen to your teacher, உன்னோட டீச்சரை கவனி. Listen to your teacher அப்படின்னா என்ன? உன்னோட டீச்சரை கவனி. Do your homework, உன்னோட வீட்டு பாடத்தை பண்ணு. Do your homework அப்படின்னா என்ன? உன்னோட வீட்டு பாடத்தை பண்ணு. Share your things with friends, உன்னோட திங்ஸை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணு. Share your things with friends அப்படின்னா என்ன? உன்னோட திங்ஸை உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணு. Be kind to others, மற்றவங்க கிட்ட அன்பாயிரு. Be kind to others அப்படின்னா என்ன? மற்றவங்க கிட்ட அன்பாயிரு.
Follow the rules. விதிகளை பின்பற்று. Follow the rules அப்படின்னா என்ன? விதிகளை பின்பற்று. Raise your hand before you speak. பேசுறதுக்கு முன்னாடி கையை தூக்கு. Raise your hand before you speak அப்படின்னா என்ன? பேசுறதுக்கு முன்னாடி கையை தூக்கு. Help your classmates. உன் கூட இருக்கிற கிளாஸ்மேட்டுக்கு நீ ஹெல்ப் பண்ணு. Help your classmates. உன் கூட இருக்கிற கிளாஸ்மேட்ஸ்க்கு நீ ஹெல்ப் பண்ணு. ஆஃப்டர் ஸ்கூல், பள்ளிக்கு பிறகு. How was your day at school? இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? How was your day at school அப்படின்னா என்ன? இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்துச்சு? Did you learn something new today? இன்னைக்கு ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டியா? Did you learn something new today அப்படின்னா என்ன? இன்னைக்கு ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டியா? Let's do your homework. உன்னோட வீட்டு பாடத்தை செய்யலாம். Let's do your homework அப்படின்னா என்ன? உன்னோட வீட்டு பாடத்தை செய்யலாம். Put your books back on the shelf. உன்னோட புத்தகத்தை நீ திரும்ப ஷெல்ஃபில் வச்சிரு. Put your books back on the shelf அப்படின்னா என்ன? உன்னோட புத்தகத்தை நீ திரும்ப அந்த ஷெல்ஃபில் வச்சிரு. It's time to play. இப்போ விளையாடுறதுக்கான நேரம். It's time to play அப்படின்னா என்ன? இப்போ விளையாடுறதுக்கான நேரம். Don't forget to wash your hands before eating. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவ மறக்கக்கூடாது. Don't forget to wash your hands before eating அப்படின்னா என்ன? சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவ மறக்கக்கூடாது. Have a snack. Snack சாப்பிடு. Have a snack அப்படின்னா என்ன? ஸ்நாக் சாப்பிடு. ஈவினிங் ரொட்டீன், மாலை வழக்கம். It's time to take a bath. இது குளிக்கிறதுக்கான நேரம். It's time to take a bath அப்படின்னா என்ன? இது குளிக்கிறதுக்கான நேரம். Put on your night dress. உன்னோட நைட் ட்ரெஸ்ஸை போடு. Put on your night dress அப்படின்னா என்ன? உன்னோட நைட் ட்ரெஸ்ஸை போடு. Help set the table. டேபிளை ரெடி பண்ண ஹெல்ப் பண்ணு. Help set the table அப்படின்னா என்ன? டேபிளை ரெடி பண்ண ஹெல்ப் பண்ணு. Let's have dinner. Night சாப்பாடு சாப்பிடுவோம். Let's have dinner அப்படின்னா என்ன? நைட் சாப்பாடு சாப்பிடலாம். Eat your vegetables. காய்கறிகளை சாப்பிடு. Eat your vegetables அப்படின்னா என்ன? காய்கறிகளை சாப்பிடு. Don't spill your food. உன்னோட சாப்பாடை கீழே சிந்தக்கூடாது. Don't spill your food அப்படின்னா என்னது? உன்னோட சாப்பாடை கீழே சிந்தக்கூடாது. Clean your plate after eating. சாப்பிட்டதுக்கப்புறம் உன் தட்டை க்ளீன் பண்ணு. Clean your plate after eating அப்படின்னா என்னது? சாப்பிட்டதுக்கப்புறம் உன் தட்டை கழுவு. பெட் டைம், உறங்கும் நேரம்.
Brush your teeth before bed. தூங்குறதுக்கு முன்னாடி பல்ல விளக்கு. Brush your teeth before bed அப்படின்னா என்னது? தூங்குறதுக்கு முன்னாடி பல்ல விளக்கு. Read a story before sleeping. தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்டோரி புக்கு படி. Read a story before sleeping அப்படின்னா என்னது? தூங்குறதுக்கு முன்னாடி கதை புக்கு படி. Don't forget to pray. Prayer பண்ணுறதுக்கு மறக்காத. Don't forget to pray அப்படின்னா என்ன? ப்ரேயர் பண்ணுறதுக்கு மறக்காத. Time to sleep. தூங்குறதுக்கு நேரமாச்சு. டைம் டு ஸ்லீப் அப்படின்னா என்ன? தூங்குறதுக்கு நேரமாச்சு. Say good night to everyone. எல்லாருக்கும் குட் நைட் சொல்லு. Say good night to everyone அப்படின்னா என்னது? எல்லாருக்கும் குட் நைட் சொல்லு. See you in the morning. காலையில் பார்க்கலாம். See you in the morning அப்படின்னா என்னது? காலையில் பார்க்கலாம். Sleep well. நல்லா தூங்கு. Sleep well அப்படின்னா என்ன? நல்லா தூங்கு. ஜென்ரல் ஃப்ரேசஸ், பொதுவான சொற்றொடர்கள். Please help me. எனக்கு உதவி செய். Please help me அப்படின்னா என்ன? எனக்கு உதவி செய். Thank you. நன்றி. Thank you அப்படின்னா என்னது? நன்றி. You are welcome. நான் வரவேற்கிறேன். You are welcome அப்படின்னா என்ன? நான் வரவேற்கிறேன். I am sorry. மன்னிச்சிரு. I am sorry அப்படின்னா என்ன? மன்னிச்சிரு. Excuse me. கொஞ்சம் தள்ளுங்க. Excuse me அப்படின்னா என்னது? கொஞ்சம் தள்ளுங்க. Can you repeat that? அதை திரும்ப சொல்ல முடியுமா? Can you repeat that அப்படின்னா என்ன? அதை திரும்ப சொல்ல முடியுமா? Let's go out and play. வெளியே போய் விளையாடலாம். Let's go out and play அப்படின்னா என்னது? வெளியே போய் விளையாடலாம். Be careful. கவனமாக இரு. Be careful அப்படின்னா என்னது? கவனமாக இரு. Do you want to draw? நீ படம் வரையணும்னு விரும்புறியா? Do you want to draw அப்படின்னா என்னது? நீ படம் வரையணும்னு விரும்புறியா? It's too hot or cold. இங்கே ரொம்ப சூடாக இருக்குது இல்லைன்னா குளிராக இருக்குது. It's too hot or cold அப்படின்னா என்னது? இங்கே ரொம்ப சூடாக இருக்குது இல்லைன்னா குளிராக இருக்குது. Are you hungry? உனக்கு பசிக்குதா? Are you hungry அப்படின்னா என்னது? உனக்கு பசிக்குதா?
Drink some water. கொஞ்சம் தண்ணி குடி. Drink some water அப்படின்னா என்னது? கொஞ்சம் தண்ணி குடி. Where is your toy? உன்னோட பொம்மை எங்க? Where is your toy அப்படின்னா என்னது? உன்னோட பொம்மை எங்க? Let's clean up your room. உன்னோட ரூமை சுத்தம் பண்ணு. Let's clean up your room அப்படின்னா என்னது? உன்னோட ரூமை சுத்தம் பண்ணு. Don't be afraid. பயப்படக்கூடாது. Don't be afraid அப்படின்னா என்னது? பயப்படக்கூடாது. We are going to visit grandma. நாங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம். We are going to visit grandma அப்படின்னா என்ன? நாங்கள் பாட்டியை பார்க்க போகிறோம். Do you need help? உனக்கு உதவி வேணுமா? Do you need help அப்படின்னா என்ன? உனக்கு உதவி வேணுமா? Let's go to the park. நாம் பார்க்கு போகலாம். Let's go to the park அப்படின்னா என்ன? நாம் பார்க்கு போகலாம். It's raining. மழை பெய்யுது. It's raining அப்படின்னா என்ன? மழை பெய்யுது. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.